இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கருக்கு பிறகு சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். பல புதிய மைல்களை எட்டியிருக்கும் விராட் கோலி சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் இன்னொரு மகத்தான சாதனை செய்யவும் வாய்ப்பிருக்கிறது. இந்த சாதனையை அவர் செய்தால் உலகின் முதல் பேட்ஸ்மேன் என்ற சாதனையும் விராட் கோலி வசம் வரும். சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி மார்ச் இரண்டில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் விளையாட உள்ளது. இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி தனது முன்னூறாவது ஒருநாள் போட்டியில் விளையாட உள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி குரூப் போட்டியில் நியூசிலாந்தை துபாய் சர்வதேச மைதானத்தில் இந்தியா எதிர்கொள்கிறது. முகமது அசருதீன், சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், சௌரவ் கங்குலி, யுவராஜ் சிங், எம் எஸ் தோனி ஆகியோருக்கு பிறகு முன்னூறு ஒருநாள் போட்டிகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வாய்ப்பை பெற்ற ஏழாவது இந்திய வீரர் விராட் கோலி. கோலி இரண்டாயிரத்தி எட்டில் இலங்கைக்கு எதிராக ஒருநாள் போட்டியில் அறிமுகமாகி பல சாதனைகளை படைத்தார். விராட் கோலி தனது முன்னூறாவது போட்டியில் விளையாட உள்ள நிலையில் அவர் படைத்த முக்கிய சாதனைகளை இந்த பதிவில் காண்போம். விராட் கோலி இரண்டாயிரத்தி எட்டில் அறிமுகமானதில் இருந்து ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் வலுவான வீரராக திகழ்கிறார். ஒருநாள் போட்டிகளில் விராட் கோலியின் நிலைத்தன்மை என்பது யாரும் அவரை மிஞ்ச முடியாது. கோலியின் சேசிங் திறன், வெவ்வேறு சூழ்நிலைகளில் விளையாடும் திறன், வேகமான சாதனைகள் படைக்கும் திறன் என அனைத்திலும் சிறந்து விளங்குகிறார். ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் நான்காயிரம் ரன்கள் முதல் பதினான்காயிரம் ரன்கள் வரை அதிவேகமாக எட்டிய வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். சச்சின் டெண்டுல்கர் மற்றும் குமார் சங்ககாரா ஆகியோருடன் இணைந்து பதினான்காயிரம் ரன்களை எட்டியுள்ளார். விராட் கோலி தொடர்ந்து சிறப்பாக விளையாடினால் விரைவில் பதினைந்தாயிரம் ரன்களை எட்ட முடியும். ஒருநாள் கிரிக்கெட்டில் வெற்றிகளில் பத்தாயிரம் ரன்களுக்கு மேல் எடுத்த ஒரே வீரர் விராட் கோலி. ஒட்டுமொத்தமாக சச்சின் டெண்டுல்கர் மற்றும் ரிக்கி பாண்டிங்கிற்கு பிறகு கோலி மூன்றாவது வீரராவார். முப்பத்தி ஆறு வயதான கோலி நூத்தி எண்பத்தி நான்கு போட்டிகளில் எழுபத்தைந்து புள்ளி இருபது சராசரியுடன் பத்தாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளார். இதில் நாற்பத்தி மூன்று சதங்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு அரை சதங்கள் அடங்கும். ஒருநாள் கிரிக்கெட்டில் வெற்றிகளில் பத்தாயிரம் ரன்களுக்கு மேல் எடுத்த ஒரே வீரர் கோலி. இந்திய அணியின் கேப்டன் ருத்துராஜ் சர்மா நூத்தி அறுபத்தி ஒன்பது போட்டிகளில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு சராசரியுடன் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று ரன்கள் எடுத்துள்ளார். இதில் இருபத்தி ஐந்து சதங்கள் மற்றும் முப்பத்தி எட்டு அரை சதங்கள் அடங்கும். ஒருநாள் போட்டிகளில் விராட் கோலியின் சாதனை மிக சிறப்பானது. ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் ஐம்பத்தைந்துக்கும் அதிகமான சராசரியுடன் பத்தாயிரம் ரன்களுக்கு மேல் எடுத்த ஒரே வீரர் விராட் கோலி. கோலி இருநூத்தி ஒன்பது போட்டிகளில் ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபது சராசரியுடன் பதினான்காயிரத்தி எண்பத்தைந்து ரன்கள் குவித்துள்ளார். ஒருநாள் கிரிக்கெட்டில் விராட் கோலி எவ்வளவு ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதற்கு இதுவே சான்று. கோலியின் முன்னாள் இந்திய அணியின் வீரர் மற்றும் கேப்டன் மகேந்திர சிங் தோனி ஐம்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு சராசரியுடன் பத்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்துள்ளார். வெளிநாடுகளில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் விளையாடும் திறன் கோலிக்கு ரன்களை குவிக்க உதவியது. பதினான்காயிரத்தி எண்பத்தைந்து ரன்களில் ஐந்தாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு ரன்கள் இந்தியாவிற்கு வெளியே எடுக்கப்பட்டவை. ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிக ஆட்ட நாயகன் விருதுகளை வென்ற வீரர் விராட் கோலி. கோலி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒருநாள் போட்டிகளில் நாற்பத்தி இரண்டு ஆட்ட நாயகன் விருதுகளை வென்றுள்ளார். வங்கதேச வீரர் ஷகிப் அல் ஹசன் இருபத்தி ஏழு விருதுகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளார். சச்சின் டெண்டுல்கர் மற்றும் சனத் ஜெயசூர்யா ஆகியோர் முறையே அறுபத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி எட்டு விருதுகளுடன் முதல் இரண்டு இடங்களில் உள்ளனர். விராட் கோலி தொடர்ந்து ரன்களை குவித்து வருகிறார். ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிக சதங்கள் அடித்த வீரர் விராட் கோலி. அவர் ஐம்பத்தி ஒன்று சதங்கள் அடித்துள்ளார். மும்பையில் நடந்த உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிராக நூத்தி பதினேழு ரன்கள் எடுத்ததன் மூலம் ஐம்பது சதங்கள் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்தார். சச்சின் டெண்டுல்கரின் நாற்பத்தி ஒன்பது சதங்கள் சாதனையை முறியடித்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக நூத்தி பதினொன்று பந்துகளில் நூறு ரன்கள் எடுத்து கோலி தனது சதத்தை ஐம்பத்தி ஒன்றாக உயர்த்தினார். விராட் கோலி தொடர்ந்து ஒருநாள் கிரிக்கெட்டில் புதிய சாதனைகளை படைத்து வருகிறார். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியில் கோலி இதுவரை ஆறு முறை ஐம்பது பிளஸ் ரன்கள் எடுத்துள்ளார். நியூசிலாந்துக்கு எதிராக அவர் அரை சதம் அடிக்க முடிந்தால் சாம்பியன்ஸ் டிராபியில் ஏழு முறை ஐம்பது ரன்களுக்கு மேலெடுத்த உலகின் முதல் பேட்ஸ்மேன் என்ற பெருமையை பெறுவார். இதுவரை சாம்பியன்ஸ் டிராபியில் யாரும் ஆறு முறைக்கு மேல் ஐம்பது பிளஸ் ரன்கள் யாரும் எடுத்ததில்லை. இதுவரை நடந்த ஒட்டுமொத்த சாம்பியன்ஸ் டிராபியில் மட்டும் விராட் கோலி இதுவரை ஐந்து அரை சதங்கள் மற்றும் ஒரு சதம் அடித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிராக அரை சதம் அடித்ததன் மூலம் சாம்பியன்ஸ் டிராபியில் அதிக முறை ஐம்பது பிளஸ் ஸ்கோர்கள் அடித்த ஷிகர் தவான், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் ஆகியோரின் சாதனையை அவர் சமன் செய்தார். இந்நிலையில் ஆர்சிபி அணிக்காக விராட் கோலியுடன் இணைந்து விளையாடியிருந்த நியூசிலாந்து அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளரான பிரேஸ்வெல் விராட் கோலி குறித்து சில உணர்ச்சிபூர்வமான வார்த்தைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், உண்மையிலேயே ஒருநாள் போட்டிகளில் முன்னூறு ஆட்டங்களில் விளையாடுவது என்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதை மிக சிறப்பாக தற்போது விராட் கோலி நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அவருடைய கெரியரில் இவ்வளவு பெரிய சாதனையை நிகழ்த்துவது என்பது அசாதாரணமானது. ஆர்சிபி அணியில் இணைந்த போதுதான் முதல் முறையாக அவரை அருகில் இருந்து நெருக்கமாக பார்த்தேன். அப்போது நான் அவர் அருகில் இருந்து பார்த்தவரை ஒவ்வொரு போட்டிக்குமே அவர் முழு முயற்சியுடன் தயாராகிறார். அதன் காரணமாகவே அவரால் இவ்வளவு சிறப்பாக விளையாட முடிகிறது. இந்த தொடரிலும் அவரது ஆட்டம் அற்புதமாக இருப்பதாக பிரேஸ்வெல் பூரித்து பேசியது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.